மனதிற்குள்ள பொறாமை இல்லாமல் கல்மிஷம் இல்லாமல் இருக்கிற யாரா இருந்தாலும் வெள்ளை உள்ளத்தவர்கள் தான். இறைவனுக்கு அதுதான் பிடிக்கும். இந்த பக்கமெல்லாம் ஒரு சத்தங்கள் இருக்கு, சங்கநாதம் ஒலிக்கிறதுனாலும் முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ்னா மனசு அப்படி வந்து வெள்ளை வெளேர்னு ஒளி பொருந்தியதாக. முத்து வந்து இயற்கையிலேயே ஒளியாக இருக்கும், அதை பட்டத்திட்ட வேண்டாம். நீங்க நல் முத்து இருக்கு இல்லையா, சிப்பிக்குள்ளேருந்து வர்ற போது அது தானாவே ஒளியாகத்தான் இருக்கும் சிப்பிலேருந்து எடுக்கிற போது. அப்படி நம்ம மனது இருக்கு அப்படின்னு சொன்னா பெருமாள் அங்க வந்து நம்மை கரம் பிடிப்பான். இது ஆண்டாளுக்கும் திருமாலுக்கும் மட்டும் உள்ள காதல் இல்லை, ஜீவாத்மாக்களாகிய நமக்கும் ஆண்டவனுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஏற்பட வேண்டிய அந்த பந்தத்தை நாம எப்படி போய் அவனோட சேரணுங்கிறத ஆண்டாள் நமக்கு இந்த பாசுரத்துல அழகா சொல்றா. இப்படித்தான் ஆண்டாளுடைய காதலை நான் பார்க்கிறேன். அது ஏதோ சின்ன குழந்தை, 12 வயசு குழந்தை அறியாம வந்து பெருமாளுடைய ஒரு விக்கிரகத்து மேல ஒரு புரியாத்தனமா காதல் கொண்ட ஒரு பொம்மை காதல், பொம்மை காதலெல்லாம் கிடையவே கிடையாது. ஆண்டாளுடைய காதல் ரொம்ப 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 பக்குவப்பட்ட உயர்ந்த கண்ணியமான காதல். அந்த காதல் எப்படி பார்க்கணும்னா நம்ம எப்படி இறைவனோட போய் சேர்றதுங்கிறதுக்கான வழிகாட்டுதலை அவள் சரித்திரம் நமக்கு சொல்லுது.